ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் 24/7 ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சௌந்தர்யா வந்து ஒரு விஷயம் பண்ணாங்க. எல்லாத்தையும் உட்கார வச்சு அது எல்லாத்துக்கும் ட்ரிகர் ஆகி அவன் அவன் வந்து ஒரிஜினல் ஃபேஸை காட்ட ஆரம்பிச்சிட்டான். இந்த மாதிரி நம்ம யாரையும் பார்த்ததில்லை, ரஞ்சித்தை பார்த்ததில்லை, தீபகை பார்த்ததில்லை, வர்ஷினிலாம் இப்படி பேசுவாங்கன்னு எவனுக்குமே தெரியாது அப்படிங்கிறதான் சாச்சனாவுடைய உண்மை முகம் வந்து வெளியே வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி பல பேர்பட்ட ஒரு எல்லா முகத்தையும் வந்து எடுத்துகிட்டு வராங்க. இதுதான் பிக் பாஸோடைய கேம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அது ஒன்று. அடுத்து நம்ம தர்ஷிகா அப்படியே பெல்ட் அடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? அண்ணா நான் உங்களுக்கு சத்யா அதுன்னு அவங்க ஹஸ்பண்டு சுஜா அக்கா மாதிரி தான்க்கா பேசினேன் அப்படின்ற மாதிரி. அட பாவி, என்னடா அது அப்போ கேமுக்கா நீ பேசலையே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏமா அங்கே வந்து பேக் அடிக்கிற அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக தீபக் வந்து ரோஸ் பண்ணுறாருல, சிவகுமார் ரொம்ப ஓவராக இது பண்ணுறாரு, ஏய் வா போன்றாருல, வாங்க போங்க அப்படின்றாருல. அதுக்காக இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தீபக் பண்ணுறதுக்காக சொல்லிச்சான், உப்பு போட்டு சாப்பிட்றீங்களா அப்படி இப்படின்ட்டு. அது தீபக் அப்போ அந்த டைம் பார்த்தீங்கன்னா பார்ப்பார் ஒரு மாதிரி குறுகுறுன்னு. ஸோ அப்பயே தெரிஞ்சிருச்சு ரைட்ரா அப்போ ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோடைய சீரியஸ்னஸ் தான் இந்த இஷ்யூ அப்படிங்கிறது. அது ஒன்று முடிஞ்சிருச்சு. அடுத்த செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. நம்ம ஏற்கனவே எது வரைக்கும் கவர் பண்ணிட்டோம், எல்லாரும் வந்து கவர் பண்ணிட்டோம். ரஞ்சித் கவர் பண்ணிட்டோம், தீபக் கவர் பண்ணிட்டோம். அடுத்த செட்டு வராங்க. நம்ம அருண் வராரு. அருண் வந்துட்டு பச்சை குழந்தை அப்படின்றாரு. குழந்தை மாதிரி இருக்குமா, நீ எல்லாம் வந்து அடம் பிடிக்கல, குழந்தை இது வேணும் அது வேணும் வாரம் வாரம் ஒன்று ஒன்று அடம் பிடிச்சிட்டு இருக்க. ஆனால் உனக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தோன்னா என்ன கிடைக்குதுன்னு உனக்கே தெரியல, என்ன கொடுக்குறோன்னு உனக்கே வந்து தெரியல, அப்பாவுக்கு இருக்கிறது தான் கொடுக்க முடியும், இருக்கிறது தான் உனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி போட்டு ஒரே அடி அடிக்கிறேன். பக்கத்தில் சிவகுமார் வந்து அவங்க அப்பா அவர் தான் உன்னை தூக்கி கொஞ்சிட்டு இருக்காரு, அவர்கிட்ட காசு இல்லாதனால உனக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப பண்ணுறாரு நம்ம அருண். ஆனால் அவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணீங்கல்ல சௌந்தர்யா, அப்போ அதுக்கேற்ற ஒரு ரிவர்ஸ் இது இருக்கும்ல ரியாக்ஷன். ஸோ அது எனக்கு பிடிச்சி தான் செஞ்சிருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு, that is okay. But இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த விஷயத்தில் அடுத்து பேசின விஷாலு நின்று கூட பேச மாட்டாராம்ல ஒரு கண்டஸ்டன்ட் கிட்ட, உட்காந்து தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது நம்ம உட்காந்து சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் நிற்க வச்சு பேசுனாங்கல்ல, அதை வந்து ரீக்ரியேட் பண்ணுறாங்க. நீ உட்காந்துருக்க, நானும் உட்காந்து பேசுகிறேன் உங்ககிட்ட, நின்று பேச மாட்டேன்னு சொல்லிட்டு நீ சௌந்தர்யாவை எப்படி எப்படி நீ இருக்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறது உனக்கே தெரியும். திடீர்னு அழகாக பேசுன, உன்கிட்ட அப்ரோச் பண்ணலாம் வந்தால் திடீர்னு மூஞ்ச காட்டுற, திடீர்னு அந்த சிரிப்பே எனக்கு கடுப்பாகுது. ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி விளையாடாத விட்டுட்டு ஒரு நேர்பட விளையாடு, சரியா? சும்மா வந்து இந்த மாதிரி ஒரு இது அப்படி இருக்குது, ஒரு இது அப்படி போகிறது, இந்த மாதிரிலாம் விளையாடாது அப்படின்ற மாதிரி விஷாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போடு போட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தனும் வந்து ஒரு ஒரு போடு போடுறாங்க, அருண் விஷால் அப்படின்ட்டு. அடுத்து தான் சாச்சனா திருப்பி வந்துட்டு நீங்கள் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு அடிக்கும் தெரியுமா, அந்த மாதிரி வந்து படபடன்னு பேசிட்டு போயிடுச்சு. நான் கூட உங்களை வந்து ரியல் நினச்சேன், ஆனால் நீங்கள் ரொம்ப ஃபேக்காக இருக்கீங்க, நீங்கள் போன வாரம் மாதிரி இல்லை, மொதல் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்தீங்க, மூணாவது வாரம் செம ஆடியன்ஸ் கைத்தட்டில் வந்தோடனே திருப்பி நீங்கள் ஆட ஆரம்பிச்சிங்க, அடுத்து போன வாரம் திருப்பி வந்து டவுன் ஆகிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல. அப்போ சாச்சனா இது வரைக்கும் வந்து என்ன பண்ணாங்க, ஸ்டேபிளாக இருந்தாங்க. எல்லாருக்குமே அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தானே செய்யும். ஸோ சாச்சனா இந்த கூற்று அப்படிங்கிறது ரொம்ப தவறானது. ஆனால் அதுலேயும் வந்து நீ மரியாதை இல்லாமல் பேசியிருக்க, நிறைய விஷயங்கள் சௌந்தர்யா தாக்கி பேசியிருக்க அப்படிங்கிறப்ப ஒன்றை ரோஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தா சனிக்கிழமை வரட்டும் உன்னை பார்த்துக்கிறேன். எப்படி அவ்வளோ ஆட்டிடியூடாக பேசுகிறாங்க. சனிக்கிழமை வரட்டுங்க நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ சனிக்கிழமை அவங்க அப்பா வருவார் விஜய் சேதுபதி, வந்து சௌந்தர்யாவை கிழிக்க போகிறாரு. என்ன நீ பண்ணி வச்சிருக்க இந்த இடத்துல, டாஸ்க்குங்கிற பேரில் உட்காந்துட்டு நீ எல்லாத்தையும் நிற்க வச்சுட்டு பேசுனல, இரு இரு சனிக்கிழமை வரட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்றான். இப்போ எவ்வளோ தூரம் வந்து இப்போ சௌந்தர்யா வயித்தெரிச்சல் வன்மோன்றாங்கல்ல, அப்போ உங்களுக்கு இல்லையா? இப்போ அவங்களுக்கு வயித்தெரிச்சல் தான், ஆமாம் அந்த டாஸ்க் விளாண்டு தப்புன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பண்ணுறதுல என்ன, இதுக்கு மேலே எல்லாம் பார்த்துருக்கீங்களா யார் யார் எப்படி இப்படி கேரக்டர்ஸ்னு? ஸோ அவ்வளோ பேர் வந்து வெளியே வரப்போ நமக்கு எப்படி இருக்கும்? ஸோ ரொம்ப வந்து இதாகிடுச்சு. அப்புறம் வர்ஷினி வேறு எந்திரிக்குது ஒரு கேப்பில் எந்திரிச்சு, எங்கள் வீட்டு நாய்க்குட்டி மாதிரி சௌந்தர்யா இருக்குது, அந்த நாய்க்குட்டி அப்படி தான் திடீர்னு கத்தும், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக மீ மீங்கும் அந்த மாதிரி வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுது வர்ஷினி. எல்லா பக்கமும் சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அடித்து தூக்குறேன்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, தூக்கி எல்லாம் திருப்பி ஒரே அடி அடிச்சிருக்காங்க. அதுக்காக தான் இந்த ப்ரோமோவில் வந்துச்சு. நாலாவது ப்ரோமோ அழுகிறது இதுதான் இனிமேல் தான் வரும் போல தெரியுது. ஸோ எபிசோடு பார்த்துட்டு நம்ம வந்து ரியாக்ட் பண்ணுவோம். எவிக்ஷன் டீட்டெயில் வந்து நான் 11 மணிக்கு உங்களுக்கு போடுறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நாளை காலைல தான் தெரியும் யாருங்கிற கார்டை எடுத்துப்பாங்கன்னு சொல்லி, அது நாளை காலைல டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.